நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். எப்பவும் வந்து நம்ம மூலிகைகள் பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு தகவலோடு தான் நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். இதுவும் வந்து ஒரு வகையான மிக மிக அற்புதமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இது வந்து சிறார்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய, சிறுவர் முதல் பெரியவர்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதுக்கு அறிமுகம் தேவையில்லை. இது நாவல் பழம். ஔவையாருக்கு வந்து முருகப்பெருமான் மிக அற்புதமான ஒரு காட்சிகளையும் பல்வேறு விஷயங்களையும் எடுத்து கொடுத்து நமக்கும் அதை வந்து உலகம் பூரா சொல்ல சொல்லி அருளிய நாவல் பழம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நாவல் பழம் வந்து ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதில் வந்து இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், விட்டமின் பி இதெல்லாமே வந்து அதிகப்படியாக இருக்குது. குறிப்பாக இதில் வந்து என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் சொல்லாமலே நிறைய பேருக்கு தெரியும், நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப உகந்த ஒரு அற்புதமான ஒரு பழம் அப்படின்றது பொதுவாகவே வந்து எல்லார்கிட்டையுமே வந்து தெரிஞ்ச ஒரு தகவல். தெரியாத பல தகவல்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இந்த செரிமான பிரச்சனைகளை வந்து மிக எளிமையாக வந்து குணப்படுத்தக்கூடியது இந்த நாவல் பழம். அதே போல் வந்து பற்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிலருக்கு வந்து ஈறு வந்து வீக்கமாயிடும், ஈரிலேருந்து ரத்தம் வழியிறது, ஈர் வந்து வலிக்கிறது, வீக்கமாகிறது, இந்த பல் கூச்சம், பல் ஆட்டம், இந்த மாதிரியான பல்வேறு பல் பிரச்சனைகளுக்கு இந்த நாவல் பழம் மிக அருமையான ஒரு நிவாரணம். இதை வந்து நீங்கள் தினம் ஒரு 10 பழம் அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த பல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் வந்து மிக விரைவில் வந்து குணமாகும். அதே போல் வந்து இது வந்து தமனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழாய்களை, இரத்த குழாய்களை வந்து மிக சீராக வந்து கிளியராக வச்சுக்கிறதுல ரொம்ப அற்புதமான குணம் வாய்ந்தது இது. இன்னும் சொல்லப்போனால் அதிகப்படியாக ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, மாரடைப்பு அடிக்கடி நிறைய பேருக்கு வந்து ஏற்படுது பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் வந்து நாவல் பழத்தை முன்ன பின்ன பார்த்தே இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நாவல் பழம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இது சும்மா பேருக்கோ இல்லை நீங்கள் சாப்பிடணுன்றதுக்காக வேண்டியோ இல்லை ஒரு வீடியோக்காக சொல்லப்பட்ட விஷயம் இல்லை. நிச்சயமாகவே வந்து ஆய்வு செஞ்சு இது நிரூபிச்சிருக்காங்க. தமனிகள் வந்து ரொம்ப சீராக இருக்கும். ரத்த தமனிகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக சிறப்பாக இயங்குவதில் நாவல் பழம் வந்து அந்தளவுக்கு ஒரு வல்லமையை ஏற்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கை கால் வலி, மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி இந்த மாதிரி இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்து உடனடி நிவாரணம் கொடுக்காது, அந்த எலும்புகள் இருக்கக்கூடிய மஞ்சைகளை வந்து வலுவாக்கி கொடுப்பதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான் இந்த நாவல் பழம். இந்த நாவல் பழத்தை நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான எலும்பு மஞ்சைகள் உறுதியாகும். உங்களால் வந்து வெகு தூரம் நல்லா நடக்கிறதுக்கோ ஓடி ஆடி வேலை செய்கிறதுக்கோ ரொம்ப ஒரு எளிமையாக இருக்கும். சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடிப்படி ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த நாவல் பழத்தை வந்து சாப்பிட்லாம். இன்னும் ஒரு படி மேலே இது எப்படி ரொம்ப எளிமையாக சாப்பிட்லான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுடுதண்ணியில் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் நீங்கள் போட்டு ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறமா வந்து கல் உப்பு 2-3 கல் உப்பு போட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதயத்துக்கு இன்னும் சிறப்பானது இது. இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து மிக அழகாக அதனுடைய வேலைகளை செய்வதற்கு ரொம்ப எளிமையாக்கி கொடுப்பதில் இந்த நாவல் பழம் மிக மிக அற்புதமான நன்மைகளை செய்யக்கூடியது. இதை விட இன்னும் ஒருபடி மேலே இந்த மூத்திர தாரைகள் இருக்கக்கூடிய கல்லடைப்பு, எரிச்சல், வலி, வீக்கம் இந்த மாதிரியான மூத்திர தாரைகள் இருக்கக்கூடிய வலிகளையும் வந்து போர்க்கக்கூடியது. இன்னும் சிறப்பாக வந்து சொல்லணும்னு பார்த்தோன்னாக்கா கிட்னி செயல்பாட்டை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தக்கூடியது இது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஏராளமான நன்மைகள் உடையது. நாவல் மரத்தினுடைய இலை, பட்டை, காய்கள், இந்த பாருங்கள் காய் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது காய், இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பழம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலராக இருக்கும் பாருங்களா, அதெல்லாம் வந்து காய்க்கும் பழத்துக்கும் நடுவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அது. இது மாதிரி தான் இருக்கும். நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு நாவல் பழம் வந்து பழக்கடையிலையும் மற்ற தள்ளுவண்டிகளையும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம். அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய சிறார்கள் வந்து இந்த விடுமுறை காலங்களில் இதன் பின்னாடியே தான் ஓடிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ற அந்த குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மஞ்சைகள் நல்லா உறுதியாக இருக்கும். அதே மாதிரி வந்து தொண்டை பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையான நல்ல பலன் பல கிடைக்கும். இதே போல் வந்து இந்த நாவல் கொட்டைகளை வந்து இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாவல் பழம் அதிகமாக கிடைக்கும் கிராமப்புறங்களில், அதை கொண்டு வந்து சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஏதோ பேருக்கு சாப்பிட போனால் மிச்சத்தெல்லாம் காய வச்சுருவாங்க. அப்படியே ஃபுல்லாக காஞ்சதுன்னா அந்த தோலோடு காஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து பொடி பண்ணி வச்சுக்குவாங்க. அப்படி பொடி பண்ணி வச்சுருந்தா அந்த பொடியை வந்து காலை மாலை 2 வேளை அப்படி சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களோட நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய ஹை பிபி எல்லாம் வந்து கண்டிப்பாக குறையும். இது மருத்துவ ரீதியான சான்றுகள். இது சும்மா வெறுமனே போகிற போக்கில் சொல்கிற விஷயங்கள். இது கண்டிப்பாகவே வந்து சித்த மருத்துவ ரீதியாக வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. நீரிழிவு நோயை வந்து ரொம்ப அருமையாக கட்டுக்குள்ளே வைக்கும். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசு சித்த மருத்துவமனைகளில் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாவல் கொட்டை சூரணம் அப்படின்ற ஒரு மருந்தை வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு பயன்படுத்தும்படி கொடுக்குறாங்க. இந்த நாவல் பழத்தை வந்து இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாவல் பழத்தில் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
கருப்பு உப்பு, அதாவது இந்துப்புன்னு சொல்லுவாங்க. அந்த இந்துப்புன்னு சொல்கிறத வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 100 கிராம் பழத்தில் ஒரு 2 சிட்டிக்கை இந்துப்பு போட்டு கொதிக்க வச்சு அந்த ஜூஸை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஏராளமான பல நன்மைகள் கிடைக்கும். செரிமான கோளாறுகள் சீராகும், பல்வலி ஈறுவலி இதெல்லாம் சரியாகும். அதே போல் வந்து குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுவதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சில பேர் வந்து பாத்ரூமில் போய் உக்காந்துக்கிட்டு வரல வரலன்னு அவஸ்தைப்படுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் வந்து தினம் ஒரு 4 பழம் சாப்பிட்டாவே போதும். ரொம்ப எளிமையாக அவர்களுக்கு வந்து ஜீரணம் வந்து ரொம்ப அற்புதமாக ஆகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நாவல் பழம் இது. இந்த நாவல் பழம் வந்து நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பழக்கடைகளில், அதுவும் சீசனில் அந்த குறிப்பிட்ட பருவ காலங்களில் இது கிடைக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்லாம். கண்டிப்பாக நாவல் பழத்தை மட்டும் தயவு செஞ்சு கடந்து போயிடாதீங்க. இதில் இன்னும் பல ஏராளமான நன்மைகள், மருத்துவ குணங்கள் எல்லாமே இருக்குது. இது சம்மந்தமான உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விரிவாகவும் தெளிவாகவும் பதில் சொல்லுவோம். அதே போல் வந்து இது சம்மந்தமான வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். இது போல் வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை வந்து நீங்கள் Sweet AMMU சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இது போன்ற நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.